ஹாய் வணக்கம். செம்ம டேஸ்டியான முருங்கைக்கீரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நான் அரை கிளாஸ் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி பிடிச்சிக்கிறேன். இது கூட மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் எண்ணெய். இதை தனியாக வேக வச்சு எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி உருவி வச்சுருக்கேன். இதை ஒரே ஒரு முறை மட்டும் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் தண்ணியில் இருக்கக்கூடாது. தண்ணியில் போட்ட உடனே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடலாம். இதை நம்ம எவ்வளோ சின்ன சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்த கீரை, வெங்காயம், 4 பூண்டு தட்டி எடுத்திருக்கேன், ஒரு சின்ன தக்காளி. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு தட்டி வச்ச பூண்டை போட்டுட்டு அது கூட வெங்காயமும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த கீரையும் இதில் போட்டு நல்லா இதிலே வதக்கிடலாம். கொஞ்சமாக லேசாக தண்ணி தெளித்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வேகட்டும். ஆல்ரெடி பருப்பு வச்சிருந்தோம்ல, அது நல்லா வெந்துடுச்சு. இப்போ இந்த கீரையும் வெந்திருக்கும். அது ஒரு முறை கிளறி விட்டுட்டு வேக வச்ச பருப்பை இதோடு சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல சின்ன தக்காளி, அதை வந்துட்டு கட் பண்ணி போடக்கூடாது, நல்லா பிழிஞ்சு விட்டுடலாம் இதோட.
பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா கலந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காய் ஒரு 3 துண்டு சின்னதாக தேங்காய், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் விதையெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துருக்கேன். நல்லா அரைச்சிட்டு, தண்ணி ஊற்றாம தான் அரைச்சிருக்கேன். நல்லா அரைச்சிட்டு இது ஆல்ரெடி கொதி வந்திருக்கு. இதோடு சேர்த்து கலரி விட்டு, ரொம்ப நேரம் கொதிக்க தேவையில்லை, கலரி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான டேஸ்டியான முருங்கைக்கீரை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள்.